Hi all, very good morning. First டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. So weekly once give away கொடுத்துட்ருக்கோம். எல்லா லாங் வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி தான் கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இடையிடையே வந்து லைவ்லேயும் வந்து கிவ் அவே கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கான லைவ் வந்து இந்த இதுதான் போட்டிருந்தேன், இந்த கிஃப்ட்டை தான் சொல்லியிருந்தேன். ஸோ இதை வின் பண்ணது யாரும் அப்படிங்கிறத ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தான் வின்னர் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸோட பின் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். இதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து கம்பல்சரி. அப்போது வந்து லைவில் வந்து one forty to two forty டெய்லியுமே லைவ் இருக்கும். ஒரு வேளை ஹாலிடேஸாக இருந்தால் உங்களுக்கு லைவ் டைம் சேஞ்ச் ஆகலாம். அந்த டைம்லேயும் சில டைம் வந்து இந்த மாதிரி கிவ்அவே கொடுக்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியரன்ஸ் மாதிரி என்னென்ன இருக்கோ அதை மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பீஸ் உங்களுக்கு தெரியும், ரொம்ப நம்ம பேஜில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன ஒரு பீஸ். இதில் என்னென்ன கலர் இருக்குன்னா, இதில் வந்து ஒயிட்லேயும் ஒரு பீஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன், இன்றைக்கி செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபுல் பிங்க்கு ஃபுல் பிங்க் ஒன்று இருக்குது. அப்புறம் மல்டியில் ரெண்டு பீஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான். ஃபுல் ஒயிட்டு கூட ஒன்று இருக்குது, ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பேக் செயின் இல்லாமல் த்ரீ சிக்ஸ்டி வரும், த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் வரும் பேக் செயின் இல்லாமல். இப்போ பேக் செயினோட சேர்த்து அப்படின்னா, ஏன்னா இந்த செ செட்டுக்கெல்லாம் பேக் செயின் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பேக் செயினோட சேர்த்துனா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ பேக் செயினோட சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிக்கோங்க. அப்படி பேக் செயின் வேணாம் அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ், ஓகேவா? அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இதை வந்து ஒன்றே ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய வாட்டி இதை காமிச்சிருப்போம், நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் அவங்க ரிவ்யூஸையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்காக நீங்கள் உங்களோட பார்சல் வந்ததுமே உங்களோட ரிவ்யூஸை வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுற மாதிரி ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என்னை பற்றி, நம்மளோட ஜுவல்ஸை பற்றி நானே சொன்னால் அவ்வளோவா நல்லா இருக்காது. பட் நீங்கள் ஒரு ரிவ்யூவாக ஷேர் பண்ணும்போது அதை பார்த்து இன்னும் ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், ஸோ எத்தனை பேர் வேணாலும் நம்மளை ஃபாலோ பண்ணலாம், புதுசாக வாங்கலாம். ஸோ அதுக்காக தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ரிவ்யூஸை வந்து எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? பிங்க், ஃபுல் பிங்க்கு இந்த மாதிரி இயரிங்ஸ் வரும் அண்ட் மல்டிக்கு வந்து இந்த மாதிரி இயரிங்ஸ் வரும். ஸோ எது வேணுமோ அப்படி take screenshot with price and WhatsApp to the given number, okay? So இது ஃபுல் ஒயிட் கூட இருக்குது. ஃபுல் ஒயிட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஷார்ட்ஸ் வீடியோ போய் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களால் பார்க்க முடியலன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அந்த வீடியோவோட லிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
எல்லாத்துலேயுமே ஒரு பீஸ் மட்டும், மல்டியில் மட்டும் ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த பீஸ் வந்து மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இது வந்து அவ்வளோ போயிட்டு இருக்குது. ஒரு மாதமாகவே இதே பீஸ் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக வந்து வரவங்க கேட்டால் மட்டும் தான் உண்டு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பிடிச்சவங்க எல்லாருமே கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க இந்த பீஸ். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு கேளுங்க. பேக் செயினோட வேணும் அப்படின்னா four hundred rupees, back chain வேணும் அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். ஓகேவா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம், அப்படியே ஒயிட்டை மட்டும் எதுக்கு விட்டு வைக்கணும், ஒயிட்டையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஸோ எது வேணுமோ, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ எது வேணுமோ அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. பேக் செயின் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பேக் செயின் தான் வரும் உங்களுக்கு, நல்லா ஹூக் டைப்பில். ஸோ ஒரு செயின் வாங்கினாலே உங்களுக்கு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக் செயின் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பேக் செயின்ஸ் தான் வந்து ரொம்ப சீக்கிரம் கருத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் மீன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. பட் இந்த ஹூக் டைப்பில் பேக் செயின் வந்து நம்மளோட கஸ்டமர்ஸ் கேட்குறதுனால தான் இந்த ஹூக் டைப்பில் போடுறோம். பட் இந்த ஹூக் டைப்பை விட ring type micro gold plated வரும் இல்லையா, அது உங்களுக்கு லைஃப் வரும். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா இது வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக கழட்டி மாட்டிக்கலாம். இதுவுமே வரும் லைஃபு, நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபுல் ஒயிட்டும் காமிச்சிட்டேன், ரொம்ப அழகாக இருக்குது. ஈச் ஒன் ப்ரைஸ், மல்டியில் மட்டும் ரெண்டு பீஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ். இதுவுமே வந்து நான் ரெண்டு விதமான குவாலிட்டியில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ அகெயின் வந்து நான் திரும்ப இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். இதில் வந்து இப்போ ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபினிஷிங்கில் ரொம்ப அழகாக தான் இருக்கும் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து த்ரீ டென் ருபீஸ் வரும். த்ரீ டென் ருபீஸ். இப்படி ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து இன்னொரு ஃபினிஷிங், இது வந்து உங்களுக்கு க்ரீன் வித் பிங்க் வருது. இதில் இன்னொரு ஃபினிஷிங் காமிச்சிருப்பேன் பாருங்களேன். அதில் வந்து full white white with green தான் இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து இந்த பீஸ் வந்து ஒரே ஒரு பீஸ் இருக்குங்க. ஸோ சூப்பரான குவாலிட்டி. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த பீஸ் நான் காமிக்கலை, கொஞ்ச நாள் முன்னாடி போட்டிருப்பேன். ரொம்ப அழகான ஒரு ஏடி ஸ்டோன், ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அப்படியே டைமண்ட் மாதிரியே இருக்கும். தெரியுதுங்களா? ஸோ இதுக்கு வந்து மேட்சிங்காக இயரிங்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா?
ஜஸ்ட் வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்துடுது. ஸோ அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். ஸோ ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ் எப்படி ப்ரைட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இது இப்படியே தான் வரும், எந்த ஒரு லைட் எஃபெக்ட் எல்லாம் நான் போடல, இது இப்படியே தான் வரும். ஸோ என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.